ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன்னுடைய மன உணர்வுகளை உணர்ந்து கொண்டுதான் உன்னுடைய வராகி இப்பொழுது உன்னோடு பேச வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் இப்பொழுது என்ன இருக்கிறது என்று அம்மா சொல்லவா? என் தங்கமே, வாழ்க்கை என்பது எத்தனையோ சந்தோஷங்கள் வருகிறது, எத்தனையோ கஷ்டங்கள் வருகிறது. எல்லாவற்றையுமே நான் கடந்து வரத்தான் செய்கின்றேன். சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் கூட சில நேரங்களில் என்னுடைய மனதிற்குள் ஒரு வெறுமை வந்து விடுகிறது. அந்த வெறுமைக்கு காரணம் என்னதான் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் நமக்கு மிகவும் பிடித்த உறவு நம் அருகில் இல்லை என்பதுதான். எவ்வளவுதான் பிரச்சனைகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உறவு பக்கத்தில் இல்லை, கருத்து வேறுபாடுகளில் இருக்கின்றது என்று நினைக்கும் பொழுது மனதிற்குள் நம்மோடு நன்றாக பேசிக்கொண்டிருந்தாலும் சில வார்த்தைகள் வரும்பொழுது அங்கே பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இது இன்று சரியாகும், நாளை சரியாகும் என்று நினைத்தேன். பிரச்சனை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இந்த ஒன்று மட்டும் வாழ்க்கையில் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை வெறுக்கவில்லை, நிச்சயமாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னை பற்றி தவறாக இருக்கும் பொழுது என்னால் இதனை ஜீரணிக்க முடியவில்லை அம்மா. அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை எனக்கு ஒரு முறை சொல்வாயா? எனக்கு அது தெரிந்துவிட்டால் சற்று என்னுடைய மனதிற்கு ஆறுதல் கிடைக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீ எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் உண்மையை மட்டும் சொல்வாய் என்ற நம்பிக்கையில்தான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ மனதிற்குள் நினைத்தாய். நான் வந்து விட்டேன் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற இந்த கவலைக்கு இன்று உன் அம்மா தீர்வினை கொண்டு வந்திருக்கிறேன். நீ நினைக்கின்ற உன்னுடைய உயிரான உறவு உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அவரினுடைய எண்ணம் இப்பொழுது உன்னை பற்றி எதுவாக இருக்கிறது, இனிமேல் இந்த வாழ்க்கையை அவர் எப்படி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, இதை கேட்ட பிறகாவது நீ உன்னுடைய மனதிற்குள் நல்லதொரு தெளிவை கொண்டு வா. சொல்கின்ற அத்தனையும் நிதர்சனமான உண்மைகள். நான் ஒருபோதும் உன்னிடத்தில் எந்த பொய்யையும் உன்னுடைய ஆறுதலுக்காக சொல்ல மாட்டேன். ஆறுதலாக நடக்கப் போவது என்னவென்பதை தான் சொல்வேனே தவிர ஒருபோதும் நடந்த கற்பனை கதைகளை எல்லாம் அம்மா உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். என் தங்கமே, இன்று சொல்கின்ற ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு. உன்னுடைய உயிரான அந்த உறவின் மனதில் இருக்கின்ற உண்மைகள். என் தங்கமே, அவரின் மனதில் என்ன இருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகள் அடிக்கடி வருகின்றது. ஒரு முறை பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் முடியும் பொழுது மீண்டும் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொண்டு வந்து இழுத்து விட்டு விடுகின்றது. அதிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்து எப்படியாவது சமாதானப்படுத்தி வெளியில் வந்தால் அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது. வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று சில நிமிடங்களாவது கிடைக்க வேண்டுமானால் ஒருபொழுதும் நிம்மதி கிடைக்காமல் இருப்பதுதான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அவர் நினைக்கிறார். அது மட்டும் அல்லாமல் பேசுகின்ற பொழுது அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை, அவர் மனதில் என்ன உணர்வுகள் இருக்கிறது என்பதையும் பேசுவதற்கு சரியான வாய்ப்புகள் கிடைப்பதில்லையாம். தான் நினைப்பதை தன் வாயில் சொன்னால்தானே எண்ணங்கள் என்னவென்பது மற்றவர்களுக்கு புரியும். நமக்கு வாய்ப்பே கிடைக்கவில்லை என்றால் நம்மால் எப்படி நம்முடைய உணர்வுகளை வெளிக்காட்ட முடியும் என்று மனதிற்குள் ஏக்கமும் இருக்கிறது. தனக்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை, சரியான மதிப்பு மற்றவர்கள் முன்னிலையில் கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கின்றது. நீ பேசுகின்ற பொழுது என்ன பேசுகிறோம், யாரை பற்றி பேசுகிறோம் என்று சிந்திக்காமல் பேசும் பொழுது அது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அம்மா, நான் இதையெல்லாம் பிரச்சனைகள் என்று நினைத்து ஒதுங்கி வந்து விட்டேன். ஆனால் ஒதுங்கி வந்த பிறகுதான் இத்தனை கஷ்டங்களை நமக்கு கொடுத்தாலுமே அவர் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிய வந்திருக்கிறது. பல கஷ்டங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் என்னதான் இன்ப துன்பங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற உறவு மிகவும் அழுத்தமான உறவு. இந்த உறவை பிரிவது என்பது என்னால் முடியாத காரியம் என்பதனை நான் இப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டேன். இது தற்காலிகமான பிரிவு மட்டும்தான், நிரந்தரமான பிரிவு கிடையாது. இப்பொழுதுதான் அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு எனக்கு இன்னமும் அதிகமாகி இருக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் வாழ்க்கையில் பாதியை தொலைத்துவிட்ட பிறகு ஐயோ நாம் தொலைத்து விட்டோமே என்று வருந்துவதற்கு நான் விரும்பவில்லை. அதனால் மீண்டும் இந்த வாழ்க்கையை நான் தொடர விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்களை மட்டுமே குறை சொல்லிக் கொண்டிருக்க நான் விரும்பவில்லை. என் பக்கமும் தவறுகள் இருக்கிறது.
அதனால் என் பக்கம் இருக்கின்ற தவறுகளை சரி செய்து நான் அவர்கள் பக்கம் இருக்கின்ற நியாயத்திற்கு மதிப்பு கொடுக்க விரும்புகிறேன். இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் சென்றிருக்கட்டும். இனிமேல் இங்கு எனக்கு சந்தோஷம் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அம்மா வராகி தாயே, என் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ எப்படி மாற்றினாயோ அதுபோல என்னுடைய அந்த உயிரான உறவின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களையும் நீங்கள் மாற்ற வேண்டும் என்றல்லவா உன்னுடைய அந்த உயிரான உறவு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, இத்தனை நேரம் இந்த விஷயத்தை கேட்டாய் அல்லவா? உன் மனதிற்குள் இப்பொழுது என்ன எண்ணங்கள் வந்தது? உன் மனதில் சிறிதளவாவது மாற்றங்கள் வந்தால் இன்று அம்மாவிடம் சொல். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் மனதில் இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டு இருப்பது உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான பங்கு எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் பக்கம் தவறே இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ நினைக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்தது போலவே இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திருக்கின்ற பல விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டால் இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக கடந்து வந்து விடுவாய். என் தங்கமே, சில விஷயங்கள் உன்னை கடந்து சென்று விட்டது. எண்ணற்ற கஷ்டங்கள் உன்னை வாட்டி வதைத்து விட்டது. இனிமேலாவது இதிலிருந்து தப்பிக்க வழியிருக்கிறதா என்று என் குழந்தை சிந்திக்கின்ற நேரத்தில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தியும் வந்திருக்கிறது. எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் அதிலிருந்து தாண்டி வருகின்ற பொழுதிலும் உயிரான உறவு துணையில்லை என்று மனவேதனைப்பட்ட நீ இனிமேல் அந்த துணையோடுதான் நீ எல்லா விஷயங்களையும் கடந்து வரப்போகின்றாய். இனி ஏனோ உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய விஷயங்களில் நீ மனத்தெளிவோடு எல்லாமே நம்முடைய எதிர்காலத்தை நல்லபடியாக மாற்றுவதற்காக தான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு. மனதிற்குள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை யாராலும் கெடுக்க முடியாது. அருகில் கூட யாராலும் நெருங்க முடியாது. சிறு சிறு பிரச்சனைகளை தூண்டி விடுகிறவர்கள் கூட உங்கள் மன தெளிவை கண்டு தலை தெறிக்க ஓடிவிடுவார்கள். மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் தெளிவை நீ பெற்று விட்டால் நிச்சயமாக சந்தோஷம் என்னாலும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். என்
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.